வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து வார வாரம் வந்து இதை சொல்றது எனக்கே போர் அடிக்குது. ஏன்னா இந்த டப்பா மாடல் ஆட்சியில இருக்கிறவங்க எப்படியெல்லாம் பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு.
<laughs>
அதாவது போன வாரம் பாத்தீங்க அப்படின்னா அந்த நாடாளுமன்றத்துல ஒரு எம்பி எப்படிலாம் பிஹேவ் பண்ணக்கூடாதோ அப்படியெல்லாம் பண்றாங்க. அது என்னன்னே தெரியல. மக்களும் இந்த மாதிரியான ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னும் போதுதான் ரொம்பவுமே கஷ்டமா இருக்குது. அதாவது இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து மக்களுக்காக மக்கள் உரிமைக்காக போராடுறவங்க அப்படின்னு வந்து பேர் எடுத்தவங்க. அவன் வந்து ஒரே ஒரு பைய மாட்டிக்கிட்டு எங்கேயாவது ஒருத்தன் வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்தான்னா, ஒரு பீடி வாங்கி கொடுத்தான்னா போதும், அவன் வந்து அவன் வேலையை செய்வான். ஆனா இன்னைக்கு வந்து அவங்க பண்ற அட்டூழியம் இருக்கு பாருங்க. அதாவது அதை வந்து நீங்க என்ன சொல்றது, ஒரு தேச விரோத செயல்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு எம்பி அங்க போய் நாடாளுமன்றத்துல டேபிள் மேல ஏறி அங்க வந்து பேப்பரை கிழிச்சு போட்டு இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றாங்க அப்படின்னும் போது இதை வந்து டாலரேட்டே பண்ண முடியல. இந்த கம்யூனிஸ்டுக்காரன் வந்து அங்க வந்து ஆடி கெடுத்தான் பேரு அப்படின்னா, இன்னொருத்தர் என்ன அப்படின்னா பேசியே கெடுத்துட்டாரு.
ஓகே
அவருக்கு நடிப்பை தவிர வேற எதுவுமே தெரியாது. அவர் நடிக்கிற நேரத்துல அவர் பேசினாலே பல பேருக்கு புரியாது. இவர் போய் அங்க பேசி அவர் என்ன பேசுறாரு அப்படின்றத பாக்குறதுக்கே அருவருப்பா இருந்தது.
சார், நீங்க வந்து தேச விரோதம்னு கூட சொல்லலாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது முழுக்க முழுக்க தேச விரோத செயல் தான் சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி கண்டினியூஸா கிடைக்கவே இல்லை. அதல பாதாளத்துல போயிட்டாங்க. அதல பாதாளத்துல போன பிறகு கூட நம்முடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாம திரும்ப திரும்ப அவங்க மேல வந்து என்ன பண்றதுன்ற அந்த விரக்தியில அவங்க பண்றது இருக்கு பாத்தீங்களா? இது வந்து அஜ்மல் கசாபியும் மேல போயிடுச்சு. அந்த அளவிற்கு ஒரு கொடூரமாக திங்க் பண்றது. நீங்க எவ்ரி டைம் நீங்க பாருங்க சார், இந்த பட்ஜெட் செஷன் வருது அப்படின்னாலே ஏதாவது ஒரு டூல் கிட் இவங்க வச்சிருப்பாங்க. அது வந்து ரஃபேலா இருக்கலாம், இல்ல வந்து பெகாசஸா இருக்கலாம், இல்ல எடன்பர்கா இருக்கலாம். இந்த தடவை நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து ஒண்ணு எப்ஸ்டின் சொல்லியிருக்காங்க. சோ இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த, உண்மைக்கு இல்லாத விஷயத்த, உண்மையான விஷயத்த வச்சு போராடணும்னு நினைச்சா கூட பரவாயில்ல, உண்மை இல்லாத விஷயத்த வச்சு ஒரு நாடாளுமன்றத்தை முடக்கிறது மட்டுமே உங்களுடைய நோக்கமாக இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னைக்கு எவ்வளவு கேவலமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்கு Tamil Nadu ல இருந்து போன வக்கரங்கள் காரணம் ஆயிடுச்சுன்றதுதான் எனக்கு. நமக்கெல்லாம் அசிங்கப்படணும் சார். நம்ம Tamil Nadu ல இருந்து ஜோதிமணி, சுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க Tamil Nadu ல இருக்கக்கூடிய பெண்கள் இவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு போயிடுச்சு பாருங்களேன். இதுதான் நான் ஒரு பெண்ணா வந்து அதை பார்த்து அசிங்கப்படுறேன். நான் வெக்கமோ வேதனையோ இல்ல, அசிங்கப்படுறேன் நான். இப்படியெல்லாம் அதாவது ஒரு புள்ள நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க, நான் அம்மா அப்பா நல்லா வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, அவர்கள் பெற்றோர்களுக்கு கூட எவ்வளவு பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த உலகமே உற்று நோக்குது. இன்னைக்கு modi யாரு அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்ல இருந்து, யூஎன்ல இருந்து, யூஎஸ்ல இருக்கக்கூடிய அந்த இவருக்கு நெருக்கம், ட்ரம்ப்புக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த ட்ரேடு அட்வைசர் சொல்றாரு, modi வந்து it's a tough negotiator, இந்த உலகமே அவரை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை வந்து நிர்வகிச்சிட்டு இருக்கிற இடத்துல ஒரு சிறுபிள்ளைத்தனமா அவரை கேரோ பண்றதா நினைச்சு எவ்வளவு அசிங்கமான வேலையை அவங்க அரங்கேற்றிட்டு இருக்காங்கன்னு நீங்க பாக்கணும். அதே போல நீங்க கம்யூனிசம் பத்தி சொன்னீங்க. அந்த கம்யூனிஸ்டுகளுக்கு என்னைக்கு ஜோல்னா பைய விட்டு கோடி கோடியா காசை வாங்கி பேங்க்ல போட்டு வந்து எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணலான்ற எண்ணம் வந்துச்சோ அன்னிக்கே அவர்களுடைய நன்மதிப்பு போயிடுச்சு. உங்களுக்கு பாலபாரதின்னு ஒரு அம்மா தெரிஞ்சிருக்கும். அந்த அம்மா சொல்றாங்க, இந்த வீடு தெருவோரந்த குடியிருக்கிறவங்களை வந்து அகற்றிட்டு வீடு தரேன்னு சொன்னாங்க, இப்ப வரைக்கும் அவங்களுக்கு வீடு கொடுக்கல, கூட்டணியில இருந்து எங்களால வந்து அதை நடைமுறைப்படுத்த முடியல. இதுதான் இன்னைக்கு இவர்களுடைய நிலைமையாக இருக்குது. ஆனா அந்த சீட்டுக்கும் ஓட்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒட்டுண்ணி மாதிரி அவங்களோட ஒட்டிக்கிட்டு இங்க இருந்ததுன்னா ஐயோ தமிழ் காணாம போச்சே ரயில்வே எக்ஸாம்ல அப்படின்னு பேசுற வெங்கடேசன் அங்க போய் ஹிந்தியில முழக்கம் போடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் இவர்களுடைய கம்யூனிசமாக இன்னைக்கு இருக்குது. அதனாலதான் அந்த கம்யூனிசம் தோற்று போயிட்டே இருக்குது. ஆனா அவங்க கொடுக்கிற அந்த சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு நம்ம Chennai யில இருக்கிற அருங்காட்சியகத்துல காரல் மார்க்ஸ வந்து சிலையா வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து எக்கானமியோடைய தந்தை. இந்த இந்தியாவுல எவ்வளவு பெரிய பொருளாதார மேதைகள் இருந்திருக்கிறாங்க, அவங்களெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தோணல. ஆனா இந்த கம்யூனிஸ்டுகளை சமாதானப்படுத்துவதற்காக ஒரு காரல் மார்க்ஸ் சிலையை வச்சுட்டு அவங்களுக்கு கோடி கோடியா காசை கொடுத்துட்டு அடிமைப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க பாருங்க. அவ்வளவு சிறப்பான தரமான ஆட்சி Tamil Nadu ல நடக்குது.
இல்ல, இததான் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து சொன்னீங்க, அந்த ட்ரேட் டீல பத்தி பேசுனீங்க, அந்த எம்பிக்களுடைய பிஹேவியரை பத்தி பேசுனீங்க. அதாவது ஒரு எம்பியா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அது எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போட தேர்ந்தெடுப்பாங்க. சோ அவங்க வந்து எவ்வளவு வேலைகள் பண்ணும். அதாவது தொடர்ந்து அவங்களுக்கு தோல்விதான். இப்ப மூன்றாவது முறையா தோத்துருக்காங்க. சரி, அடுத்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்ன்றதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு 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 இழிவான செயல்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இது அதாவது இந்த ட்ரேட் டீல் கூட பாருங்களேன். இப்போ ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ட்ரம்ப்பும் வந்து நம்ம பிரதமர் மோடியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்னு சொன்னாங்க. என்ன ஆச்சு? இப்ப பாருங்க, 50% டாக்ஸ் போட்டுட்டாங்க. அவன் வந்து 25% டாக்ஸ் போட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம பெட்ரோல் ரஷ்யால இருந்து வாங்குறதுனால இன்னொரு அடிஷனல் 25% போட்டாங்க. 50% டாக்ஸ் போட்டாங்க. அவன் 50% டாக்ஸ் போட்டாலும் 500% டாக்ஸ் போட்டாலும் நம்ம வந்து பெட்ரோல் விலையை ஏத்தணுமா? கடந்த 4 வருஷம் 5 வருஷமா பெட்ரோல் விலை ஏறி இருக்கா? அதாவது பெட்ரோல் எடுக்கக்கூடிய அந்த அரபு நாடுகள்ல கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் பெட்ரோல் விலையை மாத்துறாங்க. எவ்ரி மந்த் பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the month நாளையில இருந்து பெட்ரோல் விலை எவ்வளோன்னு சொல்றாங்க. அதுல ஒவ்வொரு மாசமும் 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம பெட்ரோலே எடுக்கல, வெளியில இருந்து வாங்குறோம். 90% நம்மளுடைய பெட்ரோல் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து வாங்குறோம். வெளியில இருந்து வாங்கி 4-5 வருஷமா பெட்ரோல் விலை ஏத்தாம கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல.
சார் அது மட்டும் இல்ல சார், இவங்க வாங்கி வச்ச கடனை ஃபுல்லா நம்ம பாண்ட் அடைச்சு முடிச்சிருக்கிறோம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா
அத சொல்லணும். உலக நாடுகள்ல பேண்டமிக்ஸ் தாண்டின பிறகு மிகப்பெரிய பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு வந்தப்போ அப்பையும் விலையை ஏத்தாம சீரான முறையில எல்லா இடத்துலயும் பெட்ரோல் கிடைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சது இந்த அரசு அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது.
இல்ல, இப்ப அந்த அந்த டாக்ஸே பாத்தீங்கன்னா 18% குறைச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னானுங்க, இவங்களுடைய அந்த நட்பு என்ன ஆச்சு, அதை வந்து மோடியால ஒண்ணுமே பண்ண முடியல, நட்பே இல்லைன்னா. இப்ப 18% மாத்தினதுக்கு அப்புறம் modi வந்து அடிமை ஆயிட்டாரு, modi வந்து அவங்களுக்கு அடி பண்ணிட்டாரு, இந்தியாவை வந்து அடமானம் வச்சுட்டாரு.
<laughs>
ஏன்டா நீங்க என்னதான்டா எதிர்பார்க்கறீங்க?
சைனாக்கு கூட 37% சார், இன்னைக்கு நமக்கு 18% குறைச்சிருக்காங்க. இதுக்கு நம் மத்திய அரசோட அவ்வளவு பெரிய ராஜதந்திரம் மிகப்பெரிய காரணம்.
இப்ப நம்ம இந்த ஜனவரி 26 யூஇயோட நம்ம வந்து ஒரு ட்ரேட் டீல் போட்டோம். அதை போட்டதுக்கு அப்புறம் அவனா வழிக்கு வந்துட்டான். இப்ப அவங்க தானே கூப்பிட்டு இப்ப 50% 18% மாத்துறாங்க.
கண்டிப்பா.
சோ நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ராஜதந்திரத்தோட ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நம்ம வந்து பாதுகாத்துட்டு வராங்க. சோ அதாவது இதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு Tamil Nadu ல இருந்து போற அரசியல்வாதிகளுக்கு மூளை இல்ல. அவன் என்ன பண்ணிட்டான்னா அதே மாதிரி தான் Tamil Nadu மக்களையும் முட்டாள்னு நினைச்சு வந்து அவன் வந்து இப்போ ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, இந்த தங்கம் விலை உலகம் முழுக்க ஏறிக்கிட்டே இருக்குது. முதல்ல இந்த ஐயா ஊ அப்பா ஊன்னு ஒருத்தர் இருக்கிறாரு சபாநாயகர், அவர் சொன்னாரு ஒரு பவுன் கூட வாங்க முடியல, மத்திய அரசாங்கம் தான் பண்ண. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க கட்சியில இருக்கிற எல்லா எம்எல்ஏவும் இதை ஃபாலோ பண்றான்.
ஒரு சாரு ஹெட் மாஸ்டர் சொன்னாருன்னா ஸ்கூல்ல பசங்க எல்லாம் கேட்பாங்கல்ல.
<laughs>
நீங்க போன வாரம் பேசும்போது சொன்னீங்க அவர் வந்து ஸ்கூல் ஹெட் மாஸ்டரா இருந்தாருன்னு. சோ ஒரு ஹெட் மாஸ்டர் சொன்னாருன்னா கீழே இருக்கிற டீச்சருங்க கீழே இருக்கிற பசங்க எல்லாம் கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி சபாநாயகர் சொன்னதுனால இன்னைக்கு சட்டசபையில இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் சொல்றான், ஏன்னா எவனுக்குமே மூளை இல்லை. எவனா ஒருத்தர் சொன்னான்னா அது அப்படியே கேட்கறது. அதாவது இந்த திமுக வந்து இந்த மாதிரியான ஒரு உண்மைக்கு புறம்பான இந்த நரேட்டிவை 60-70 வருஷமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு வந்து இந்த சோசியல் மீடியாலாம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரிய வருது. ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிட்டு மத்தவங்கள ஹிந்தி படிக்க கூடாதுன்னு அவன் குடும்பத்துல இருக்கிறவன் ஹிந்தி படிக்கிறான். ஏன் அவனை எம்பி ஆக்கணும்னா அவன் நல்லா ஹிந்தி பேசுவான், அதனால அவனை நான் எம்பி ஆக்குறேன்னு அவன் குடும்ப உறுப்பினரை வந்து எம்பி ஆக்குனது. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியுது.
சார், அப்படியெல்லாம் ஆக்குனதுனாலதான் அந்த கமல் மாதிரி ஒரு ஆள் அவ்வளவு கேவலமா போய் மல்லாக்கப்படுத்தி எச்சு துப்பிட்டு வந்திருக்கிறாரு பார்லிமெண்ட்லயே போய்.
ஓகே, 60 வயசு
அவருக்கு தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் படிச்சா பிச்சைதான் எடுக்கணும், நீ வேலைக்காரிட்ட கூட இங்கிலீஷ் தான் பேசணும்னு சொன்னது யாருன்னு தெரியாம இருந்தாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மிகப்பெரிய அறிவு ஜீவி, அவர் உலக நாயகன், அவரை போல இங்க தமிழ்நாட்டுல அறிவு கிடையாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் பார்லிமெண்ட்ல முதல் முதல்ல பேசும்போதே இவ்வளவு கேவலமா ஒரு தவறான விஷயத்த மேற்கோள் காட்டினாங்கன்னு கூட சொல்ல முடியாத, தெரியாத, கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி எழுதி கொடுத்ததை அப்படியே பேசக்கூடிய ஒரு ஆளா மாறி நிக்கிறத. ஏன்னா தலைவர் எவ்வழியோ அடுத்து இருக்கிறவங்களும் அவ்வழி தானே. பூனை மேல் மதிலா, மதில் மேல் பூனையா, வந்து வாய் புளித்ததோ இப்படிலாம் பேசக்கூடியவங்களை பின்பற்றினா எவ்வளவு அறிவு இருந்தாலும் மங்கி போய் ஈவேரா சொன்னத இவங்களால வந்து எஃப்எம் அம்மா சொன்னதாக திருச்சி பேச முடியுது. ஆனா பேசின அடுத்த செகண்ட் அந்த அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு அப்படியும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்றாரு, நான் வந்து நல்ல விஷயத்த பேசினேன், இது வந்து விவாதத்தை கொண்டு வரணும். எதை விவாதத்தை கொண்டு வரணும்? யாரு இன்னைக்கு தமிழ் மூத்த மொழி இல்லைன்னு சொன்னா போகிற இடமெல்லாம் இன்னைக்கு தமிழ் மூத்த மொழின்னு சொல்றாங்க. சரி, அப்படிப்பட்டவங்க நீங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு நீங்க ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் சேரனையும் பாண்டியனையும் இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்க கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய திருமாவளவன் எவ்வளவு கேவலமாக நம்முடைய ராஜாக்களை பத்தி பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவுல வந்து வரலாறு அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா எப்படி வந்து சிவாஜிய பேசுறாங்களோ அந்த அளவிற்கு நம்ம சவுத்துல ராஜராஜ சோழனை பேசுறோம். அது வந்து குடவோலை முறைன்னு ஓட்டு போடுற சிஸ்டமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் திருட்டு கும்பல். கணக்கு கேட்டா ஆளை வெளியில அனுப்புற கும்பல். ஆனா அவரு ஒரு ரூபாய் அந்த கோயிலுக்கு நிதி கொடுத்தா கூட அத கோயில் கல்வெட்டுல எழுதி வச்சு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுத்திருக்கிறோம், எவ்வளவு நிபந்தங்கள் அந்த கோயிலுக்கு கொடுத்திருக்குதுன்னு டாக்குமெண்டேஷன் செப்பு பட்டயமாகவும் கல்வெட்டுக்களாகவும் எழுதி வச்ச ஒரு மன்னனை பார்த்து அவ பேரே சிவபாத சேகரன். இவர் சொல்றாரு அவர் வந்து ராஜராஜ சோழன்றதே தமிழ் பேர் இல்ல. ஏன் ஸ்டாலின் தமிழ் பேரா, உதயநிதி தமிழ் பேரா, கருணாநிதி தமிழ் பேரா, எது தமிழ் பேரு சொல்லட்டும். அவரு ஒரு 4 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொன்னா இதை விட அவர் கேவலமா கீழே போய் தோக்க முடியுமே தவிர மேல வர்றதுக்குரிய வாய்ப்பே இல்லை. விநாச காலே விபரீத புத்தி.
இல்ல இவனுங்கெல்லாம் என்னன்னா, ஏதோ ஒரு ஜாதி பின்னாடி வருது, ஒரு 4 ஓட்டை போட்டுறாங்க, 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க அப்படின்றதுனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது. நீங்க கூட சொன்னீங்க கமலை மல்லாக்கப்படுத்து மேல துப்புனாருன்னு. அவரெல்லாம் அவர் வந்து ஒரு எம்பியா ஓகே அப்படின்னு பார்த்தா அவர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்ல. அவர் வந்து ஒரு கட்சியை வந்து ஒரு அடமானம் வச்சுட்டு அதுக்கு பதிலா ஒரு எம்பி பதவியை வாங்கி வந்து போயிட்டாரு. இந்த ஒரு படம் கூட இருக்கு, வடிவேல் படம், இந்த பேக்கரி டீல் போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு டீலை போட்டு அவர் பின்னாடி போனவனை எல்லாம் சாவடிச்சு இதுக்கு அந்த டிவியை உடைக்காம டார்ச் லைட்டை உடைக்காம இருந்திருக்கலாம்.
<laughs>
நேரா போய் அந்த கட்சியை அடமானம் வச்சுட்டு இப்ப போயிட்டார். அவ்வளவுதான். இந்த ஒரு 6 வருஷம் அவர் வந்து எம்பியா இருப்பார். அதுக்கப்புறம் அந்த ஆள் எங்க இருக்கிறாங்கன்னு கூட யாருமே கண்டுக்க முடியாது. நீங்க அவர் பேசின பேச்ச கூட பாத்தீங்க அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு கேட்டிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ மூவிக்கு டப்பிங் பேசுற மாதிரி இருந்திருக்கும். ஒரு பாராளுமன்றத்துல பேசுறது
ஆமாமா சார், அத நிறைய பேர் சொல்லிட்டாங்க சார். நீங்க இப்ப சொல்றீங்க, நிறைய பேர் இந்த 2-3 நாள்லயே சொல்லிட்டாங்க. நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவு அழகா வசனம் பேசின மாதிரி இருந்தது அப்படின்னு. ஆமா, வசனங்கள் தான் எழுதி கொடுக்கப்பட்ட வசனத்தை அது சரியா தப்பான்னு கூட தெரியாம பேசின லெவல் தான். ஏன்னா அவங்க போற்றக்கூடிய இருக்கக்கூடிய கட்சி அப்படிப்பட்ட கட்சி தான். யூஎன்ல போய் ஆஸ்திரியான்னு நினைக்கிறேன், உங்களுக்கு காங்கிரஸோட பீரியட்ல இந்தியாவுக்கு வைக்கக்கூடிய பேப்பரை அதை பார்க்காம பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஸ்திரியாவை எடுத்து படிச்சவங்க தான் நம்மளுடைய மக்கள். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அவர்கிட்ட இருந்து நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு சொல்லுங்க.
இல்ல அதான் சொல்றேன், இந்த மாதிரி ஆள்லாம் வந்து எம்பியா போனாருன்னா அவர் வந்து சினிமால எவனோ எழுதி கொடுப்பான், அதுக்கு வந்து அவருக்கு வந்து சம்பளம் கொடுப்பான், அதனால வந்து அவர் பேசிட்டு வரலாம். என்ன ஒண்ணு, அட்லீஸ்ட் நீ வந்து ஒரு நாடாளுமன்றத்துல பேசும்போது ஒரு உண்மையாக இருக்கணும். ஏன்னா அது வந்து அந்த பதிவுல போது அது வந்து ஒரு வரலாறு. இது என்னைக்கு வேணாலும் வந்து அப்புறம் இப்ப ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் கூட அவர் பேசினதை எடுத்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி ரெஃபரன்ஸுக்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த வரலாற்று பதிவை கூட எவனோ எழுதி கொடுத்து படிச்ச அதே பழக்கம் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், எதையாவது ஒண்ணு படிக்கணும், எதையாவது ஒண்ணு சொல்லணும். அதாவது அதான் சொல்றேன், அது அவங்களே அவங்கள வந்து காரி துப்பிக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி தான் வந்து அவர் பேசினது. இதுக்கப்புறமா இந்த மாதிரி பேசி தமிழரோட மானத்தை, தமிழ்நாட்டு மானத்தை வந்து எடுக்காம இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இதுதான் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஆளெல்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோமா, இப்படியான கட்சிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நீங்க திருமாவளவனை பத்தி சொன்னீங்க. இவங்களாலெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் அந்த தமிழக மக்களுடைய முன்னேற்றத்துக்கும் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கான்னு பாருங்க. பேசுறதெல்லாம் அபத்தமானது. அதாவது அதான் 50%
ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்சிக்குள்ள பிரச்சனைய உண்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு Annamalai யை ஒதுக்கி விட்டீர்களா, Annamalai யை கட்சியிலிருந்து வெளில போயிட்டாரா, புது கட்சி தொடங்க போறாரா, தாவேக்காவோட சேர போறாரா. அதுவும் இப்ப ரீசெண்டா அவர் வந்து அவங்களுடைய அப்பாவுடைய உடல்நிலையை கருத்துல கொண்டு சொல்றாரு, என்னால வெளியில சுற்றுப்பயணம், ஏன்னா சக்தி கேந்திர பொறுப்பு அப்படிங்கிறது உட்கார்ந்து அந்த ஊர்ல செய்ய வேண்டிய பொறுப்பு. 6 ஊர், அவருக்கு 6 தொகுதி கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த 6 தொகுதியிலையும் ஒரு ஒரு தொகுதியிலையும் குறைந்தபட்சம் நீங்க 4 நாள் 5 நாள் இருந்து பூத் லெவல்ல இருக்கக்கூடிய சக்தி கேந்திரம்ன்றது பூத் கமிட்டி, பூத் கமிட்டிய வந்து எப்படி இருக்குது அதை சரி பண்ணக்கூடியது. அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியாது. ஆனா நான் பிரச்சாரத்துக்கு போறேன்னு சொன்ன விஷயத்த எவ்வளவு திருச்சி அவர் ஒதுக்கப்பட்டாரா, அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாரா, ஓரங்கட்டப்பட்டாரா, எவ்வளவு கேவலமாக நீங்க நெரட்டிவ செட் பண்ண ட்ரை பண்றீங்கன்னு பாருங்க.
இல்ல, அதாவது இல்ல, அதாவது இந்த தமிழகத்துல இருக்கிற மீடியா எவ்வளவு மட்டமான ஒரு ஆளுங்க அப்படின்னு பாருங்களேன். Annamalai பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். அவர் எந்த பதவியிலுமே இல்லையடா. அவர் தலைவர் பதவியிலிருந்து வெளியில போய் நான் வந்து ஒரு காரியகர்த்தாவா இருக்கிறேன்னு சொல்லியே 1.5-2 வருஷம் ஆயிடுச்சு.
<laughs>
அவர் பதவியிலேயே இல்லையடா, பதவி நீக்கப்பட்டார். இதை வேற பெரிய தம்ப்நெயில். அதாவது இன்னைக்கு Annamalai ய பத்தி பேசல அப்படின்னா எவனுக்கும் பொழப்பே கிடையாது. Annamalai பேரை உச்சரிக்கலைன்னா நிறைய பேருக்கு சோத்துக்கே வழி கிடையாது. சோ அதனால Annamalai பேரை வந்து சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா அவர் சொல்றாரு, உண்மையை சொல்றாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, நான் கூட இருந்து பாத்துக்கணும் அப்படி. அதாவது எந்த ஒரு மகனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு, உண்மையான நல்ல தாய் தந்தையனுக்கு பிறந்த எல்லா மகனும் இதைத்தான் பண்ண சொல்லுவான். அதாவது இவன் பேசக்கூடியவர்கள்லாம் எந்த மாதிரியான பிறப்பு, அவர்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்பயும் சொல்றாரு, கட்சி தலைமை சொல்லுச்சு அப்படின்னா நான் போட்டியிடுவேன், கட்சி தலைமை சொல்லுச்சு அப்படின்னா நான் வந்து பிரச்சாரத்துக்கு போவேன், நான் போக மாட்டேன்னு சொல்லல, அவரை ஒதுக்கி வைக்கல. இவங்க எல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே சொன்னாங்களா அவர் வந்து புது கட்சி தொடங்குறாரு, இன்னைக்கு வரைக்கும் தொடங்கல, என்ன பண்ணீங்க? அதாவது கட்சியினுடைய தலைமைக்கு தெரியும்.
சார், நீங்க தமிழக ஊடகத்தை சொன்னீங்கல்ல, தமிழக ஊடகத்தோட தரங்கெட்ட தன்மை என்ன தெரியுங்களா? 4 நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. அதுவும் என்ன, முக்கியமாக இந்த இந்தியாவையே திரும்ப பார்க்க வைத்த சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு ஜட்ஜ்மெண்ட் சம்பந்தமான இன்னொரு நோட்டு கொடுக்குது. தமிழகத்துல இருந்து போய் இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வேந்தர் வந்து இனிமே கவர்னரா இருக்க மாட்டாரு, முதல்வராக இருப்பாரு அப்படிங்கிறத மசோதாவா எடுத்துட்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்து அது வந்து பிரசிடென்ட் வரைக்கும் போய் அது அமைதியாக இருக்கிறாங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு அது எல்லாத்தையும் வந்து அப்படியே அதை அக்செப்ட் பண்ணதாகன்னு சொன்ன பிறகு பிரசிடென்ட் கேள்வி கேட்கிறாங்க, இந்த நாட்டுல சட்டம் இயற்றுகிற அதிகாரம் கோர்ட்டுக்கு வந்துருச்சா, அப்படின்னா யாரு வந்து அந்த சட்டத்தை இயற்றுவாங்கன்னு கேள்வி கேட்ட பிறகு சுப்ரீம் கோர்ட் 5 மேல பெஞ்ச் வச்சு 5 பேர் உள்ள அமர்வு வச்சு அதுக்கு பதில் கொடுக்குது. அப்படி இல்ல, நாடாளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தான் அந்த இது சட்டமன்றத்துக்கும் தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு சொன்ன பிறகு இப்ப திரும்பவும் கோர்ட்டு சொல்லுது, இங்க திரும்பவும் தமிழகத்துக்கு வர்றாங்க. தமிழகத்துல வந்து அந்த சட்டத்துக்கு வந்து ஸ்டே கொடுக்குறாங்க, முதல்வர் வந்து அதை செலக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அத சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அவங்க வந்து நீக்கம் செஞ்சுட்டு அடுத்தது சொல்றாங்க, நீ திரும்பவும் ஹைகோர்ட்டுக்கே போ, ஹைகோர்ட்டுக்கு போன பிறகு 6 வாரத்துக்குள்ள அதை விசாரிச்சு முடிவு சொல்லு, அந்த இடைப்பட்ட காலத்துல முதல்வர் விசிய அப்பாயிண்ட் பண்ண கூடாதுன்னு, நாங்க விசிய அப்பாயிண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்து அங்க இருந்து வெளில வந்தா ஊடகம் அத்தனையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா கார்டு போடுறான், முக்கிய செய்திகள்னு போடுறான்.
<laughs>
துணைவேந்தரை வந்து நியமிக்கும் பொறுப்பு இது ஆளுநருக்கு இருந்த ஸ்டேயை வந்து மத்திய அரசு நீக்கிவிட்டது.
நீக்கியது.
என்ன ஒரு இங்க வந்து கேவலமான ஒரு பிறப்பாக இவங்களுக்கு அடுத்து RSB media சொன்னதாக வந்து மீடியாக்கள் மாறிடுச்சுன்னு நீங்க பாருங்க.
இல்ல நிச்சயமா. அதாவது இவனுங்க எல்லாம் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்றதை பார்த்தா நீங்க சொன்னீங்களே இப்படி ஒரு பிறப்புன்னு. ஏன்னா அவங்களுடைய பிறப்புலயே சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து எல்லாரும் பிஹேவ் பண்றாங்க. இது வந்து மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க மேடம். ஆனா ஓரளவுக்கு மக்களுக்கே இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. அதான் சொல்றேனே, 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை சொல்லி மக்களை வந்து இவங்க ஏமாத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியா வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதெல்லாம் பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து யாராவது யாரு பெரியாரு, யாரு அண்ணா, காரல் மார்க்ஸ் யாரு, அவனெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அவனுக்கு வந்து இன்னைக்கு இப்போ ஏஐனா என்ன, இலன் மாஸ்க்னா யாரு, யாரு ஸ்பேஸுக்கு போறாங்க, அந்த மாதிரி டெக்னாலஜில வந்துட்டாங்க. எங்க வந்து நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க டிராவல் பண்றாங்க, எல்லாத்தையும் பாக்குறாங்க. அதனால ஓரளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து அனலைஸ் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா அவன் வந்து இந்த மொழியை தான் படிக்கணும், இது என் மொழியை, இதை படிக்க கூடாது, இதை திணிக்கிறாங்க, இதை கசக்குறாங்க, இதை பிசுக்குறாங்க, அதை பத்தி எல்லாம் அவன் கவலை பண்றது இல்லை. சோ அதனால நிச்சயமா வரக்கூடிய இந்த தேர்தல் நேரத்துல ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். தமிழக மக்கள் வந்து ஒரு மாத்தி யோசிப்பாங்க. ஏன்னா நிறைய மாநிலங்கள் நம்ம வந்து சொல்லுவோம், இந்த பின்தங்கிய மாநிலங்கள் அப்படின்ட்டு வந்து பீகார், யூபி எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்க எல்லாமே நம்ம அளவுக்கு இன்னைக்கு வந்து முன்னேறிக்கிட்டே வராங்க.
அதாவது சொல்லலாம், நம்ம Tamil Nadu வந்து நம்ம முதலிடத்துல இருக்கிறோம், முதலிடத்துல இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஓகே, நீ முதலிடத்துல இருக்கிற, ஆனா உனக்கு பின்னாடி 14வது இடம் 15வது இடத்துல இருந்தான்ல, அவன் இன்னைக்கு வந்து 4வது இடம் 5வது இடம் வந்துட்டான்.
ம்ஹ்ம்.
சோ அத வந்து யாருமே பார்க்க மாட்றாங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த தமிழக அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, நாங்க இன்னும் முதலிடத்துல இருக்கிறோம், நாங்க இன்னும் முதலிடத்துல இருக்கிறோம். ஆனா 60 வருஷமா 14வது இடம் 15வது இடத்துல இருந்தவன் கடந்த 5 வருஷத்துல அப்படியே கடந்து இன்னைக்கு 4வது இடம் 5வது இடம் வந்துட்டான்.
ம்ஹ்ம்.
சோ 4வது 5வது அவன் வந்துட்டான்னா இன்னொரு 5 வருஷத்துல நம்மள பீட் பண்ணி போயிடுவானா இல்லையா? நீங்க சொல்றீங்கல்ல பான் பராக் வாயன், பீடா வாயன், அங்க வேலை இல்லை இங்க வர்றான்னு.
கண்டிப்பா.
இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய இது எந்த வாயன் நீங்க சொல்லுவீங்கன்னு தெரியாது, இந்த வாயனுக்கு வேலை இருக்காது. இன்னைக்கே நீங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் 70% மேல இருக்கிறவங்க Tamil Nadu டை சார்ந்தவங்க இல்ல, தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இல்லை. அவங்க ஹிந்தி பேசுறவங்க தான், பீகாரி பேசுறவங்க தான், குஜராத்தி பேசுறவங்க தான், மத்த மொழி பேசுறவங்க தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் வருஷ வருஷம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் தமிழகத்துல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுல இருக்குது. 15 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி 100 பேர் 125 பேர் வந்த இடத்துல இன்னைக்கு தமிழகத்துல 20 பேர் 25 பேர் தான் வராங்க.
இங்க
அவங்களும் அந்த தகுதி பட்டியல்ல பின்னாடி வர்றதுனால எல்லாருமே மத்த மாநிலத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா Tamil Nadu ல இருந்து எழுதுறவங்க அந்த ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10க்குள்ள, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 20க்குள்ள 30க்குள்ள மெரிட்ல வந்தாதான் அவங்க கேட்கக்கூடிய அந்த ஸ்டேட் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க என்ன ஸ்டேட்டை குடுக்குறாங்களோ அங்கதான் போக முடியும். சோ இவங்க தேர்ச்சி பெறக்கூடிய அந்த 20 25 ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழக அதிகாரிகளும் மத்த மாநிலத்துக்கு தான் போறாங்க. சோ நம்ம மாநிலத்தை நம்ம வந்து பின்னாடியே போயிட்டு இருக்கோம். இதைத்தான் மக்கள் யோசிக்கணும்.
இங்க இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கரப்ட் பண்ணி, இங்க இருக்கக்கூடிய மக்களை குடிகாரர்களாக, போதைக்காரர்களாக மாத்தி, மக்களை யோசிக்கவே விடாம பண்ணா, நமக்கு கோஷம் போடுறதுக்கு ஆள் ரெடி ஆயிரும்னு சொல்லிட்டு, இந்த பட்ஜெட் முட்டை பட்ஜெட்னு பேரு கூட போட தைரியம் இல்லாம நோட்டீஸ் விட்டுட்டு போற அளவுக்கு தான் இன்னைக்கு Tamil Nadu இருக்கு. வரக்கூடிய எலெக்ஷன்ல மக்கள் தான் அதை சிந்திக்கணும். அந்த சிந்திச்சு அந்த ஓட்டு மாறல அப்படின்னு சொன்னா, கண்டிப்பாக மிகப்பெரிய அழிவை நோக்கி தமிழகம் போயிட்டு இருக்கோம். அதை யாராலையும் மாத்தவே முடியாது.
இல்ல, அந்த மாறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. மக்கள் வந்து மாத்தி யோசிப்பாங்க, ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு மேடம். இதை நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.